குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போலாம். Ram was a school teacher. அந்த ஸ்கூல் பிரின்சிபல் ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன், என்லைட்டன்ட் சோல். ஒரு நாளைக்கு ராம் பிரின்சிபல் கிட்ட போய் சொன்னா, இன்னைக்கு கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் என்ன one best example of greatest generosity கொடுக்க சொன்னா. நிறைய பேர் அவளோட வெல்த்தை சேரிட்டிக்காக எழுதி வைக்கிறா, சில பேர் அவளோட லைஃப்பை இன்னொருத்தருக்காக சாக்ரிஃபைஸ் பண்றா. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறச்சேல ஒன் எக்ஸாம்பிள்னா எனக்கு எது கொடுக்கறதுன்னு தெரியல. பிரின்சிபல் உடனே சொன்னா, மகாபாரதத்துல வார் முடிஞ்சோன்ன குந்தி ஒரு பக்கம் அவளோட சன்ஸை நினைச்சு அழுதுந்தா, இன்னொரு பக்கம் காந்தாரி அவளோட லாஸ்ட் சன்ஸை நினைச்சு அழுதுந்தா. கிருஷ்ணர் ரெண்டு பேரையும் ஹக் பண்ணிட்டு கன்சோல் பண்ணார். அப்போ காந்தாரி கிருஷ்ணரை கர்ஸ் பண்ணினா, you will also face the sorrow of losing all your children அப்படின்னு. கிருஷ்ணர் ஆக்சுவலா காட். அவர் நினைச்சிருந்தா அந்த கர்ஸை அக்செப்ட் பண்ணாம இருந்திருக்கலாம், இல்லைன்னா திரும்பி காந்தாரியை கர்ஸ் பண்ணியிருக்கலாம். Because இந்த வார் ஆரம்பிச்சதே கௌரவாஸ்னால தான். ஆனா ஒரு மதரோட சாரோ என்ன அப்படின்னு அவர் தெரிஞ்சுண்டு he just forgave Gandhari. அப்போ ராம் உடனே கேட்டா, கிருஷ்ணர் காந்தாரியை forgive பண்ணினது தான் கிரேட்டஸ்ட் ஜெனராசிட்டியான்னு. அப்போ பிரின்சிபல் சொன்னா, act of forgiveness is greatest generosity. யாராவது நம்மளை ஹர்ட் பண்ணிட்டாக்க நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் டு forgive them. ஆனால் சம்டைம்ஸ் நம்ம forgive பண்ற person can change for the better, அவளோட லைஃபே கூட மாறலாம் அப்படின்னு. நல்ல ஸ்டோரி. நம்ம தெரியாம ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், ஒருத்தர்கிட்ட போய் சாரி கேட்குறோம், அவளும் நம்மளை forgive பண்ணிட்டாக்க அந்த மிஸ்டேக்கை திரும்பி பண்ணாம இருந்தாதான் நம்ம கேட்ட சாரிக்கு ஒரு வேல்யூ இருக்கும். அதே மாதிரி நம்மளை forgive பண்ணினவால நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணின மாதிரி இருக்கும். இப்போ நான் ஒருத்தரை பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ணுறேன், அவ தெரிஞ்சே என்னை ஹர்ட் பண்ணினாக்க, இல்லை எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு சாரி சொன்னாக்க, என்னால் டெஃபினட்டாக அவ்வளோ சீக்கிரம் அவளை forgive பண்ண முடியாது அண்ட் ஃபர்கெட்டும் பண்ண முடியாது. ஆனால் என்னோட லவ் ஃபார் them நிறையா இருந்ததுனாக்க at some point of time I will forgive them. ஆனால் அந்த உடஞ்ச பாண்டை என்னைக்குமே நான் திரும்ப ஒட்ட வைக்க மாட்டேன். நீங்கள் வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.